ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 8வது அதிகாரமான வினை செயல்வகை. ஒரு செயலை நம்ம எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கறத எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த 10 குறள்ல நம்ம பார்க்க போறோம். முதல் குறள், சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது. நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த பத்தி முழுவதுமா ஆராய்ச்சி பண்ணணும். அப்படி ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும், கண்டிப்பா நம்மளால இந்த செயலை செய்ய முடியும் அப்படின்ட்டு. அப்படி ஒரு துணிவு நம்ம கிட்ட பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த செயலை காலம் தாழ்த்துறது அப்படிங்கிறது தீமையாகும். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளோட அந்த துணிவுன்னு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த செயலை நம்ம உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். அதை காலம் தாழ்த்தி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு தீமை அப்படின்னு சொல்றாரு. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல். இங்க சூழ்ச்சி அப்படிங்கிறது என்னது? ஆராய்ச்சி. நம்ம அந்த செயலை எப்படி செய்யலாமா வேண்டாமா, எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு எல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்றோம்ல, அந்த ஆராய்ச்சியோட முடிவு என்னது? துணிவெய்தல். நம்மளால இந்த செயலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு துணிவு பெறுறதுல அதான் துணிவெய்தல் அப்படின்னு சொல்றாரு. அத்துணிவு, அப்படி இந்த மாதிரி நம்ம துணிவு வந்ததுக்கு அப்புறம் தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. தாழ்ச்சியில் தங்குதல் தீது அப்படின்னா, அது தீதுனா தீமை. தாழ்ச்சியில் தங்குதல் அப்படின்னா அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமை அப்படின்னு சொல்றாரு. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இரண்டாவது குறள், தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய ஒரு செயலை காலம் தாழ்த்தி தான் செய்யணும். காலம் கடத்தாமல் செய்யக்கூடிய அந்த செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு, இப்போ நம்ம TNPSC எக்ஸாம்க்கு படிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மெயின்ஸ் எக்ஸாம்க்குலாம் படிக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ உட்கார்ந்து நம்ம அதுக்கு படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணா மட்டும்தான் நம்மளால மெயின்ஸ் அப்படிங்கிற ரெண்டாவது ரவுண்டுக்கு செலக்ட் ஆக முடியும். அப்ப நம்ம காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது மெயின்ஸுக்கு படிக்கிறத தள்ளி வைக்கிறது. காலம் தாழ்த்தாமல் உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்னது? ப்ரிலிம்ஸ்க்கு தெளிவா ப்ரிப்பேர் பண்றது. அதை தான் அவர் இங்க சொல்லியிருக்காரு. தூங்குக தூங்கி செயற்பால. தூங்குக தூங்கி செயற்பால அப்படின்னா இங்க என்ன சொல்றாரு? நம்ம காலம் கடந்து செய்ய வேண்டிய விஷயத்த காலம் தாழ்த்தி தான் செய்யணும். தூங்கற்க, தூங்கற்கனா காலம் கடத்தாமல் செய்யக்கூடிய செயல்களை தூங்காது அப்படின்னா நம்ம விரைவா செஞ்சு முடிக்கணும். தூங்காதுன்னா காலம் கடத்தாமல் செய்யும் வினை, விரைந்து செய்ய வேண்டும்.
தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இந்த தூங்குக தூங்கி செயற்பால அப்படின்னா என்னது? காலம் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும். தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படின்னா கடத்தாமல், காலம் கடத்தாமல் செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. மூன்றாவது குறள், ஒள்ளும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். நம்மளால இயலக்கூடிய இடத்துல எல்லாம் ஒரு செயலை செஞ்சு முடிச்சிடணும். அப்படி செஞ்சு முடிக்கிறது தான் நமக்கு நல்லதை தரும். அப்படி இல்ல நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியல அப்படின்னா அந்த செயலை செய்ய முடிகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வழியை அறிஞ்சு நம்ம அதுபடி செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. ஒள்ளும் வாயெல்லாம், ஒள்ளும்னா என்ன அர்த்தம்? இயலும் அப்படின்னு அர்த்தம். வாயெல்லாம் அப்படின்னா இடங்களில் எல்லாம், நம்மளால இயலக்கூடிய இடத்துல எல்லாத்துலயும் அந்த செயலை செஞ்சு முடிச்சிடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே வீட்டுல இருக்கோம். நம்ம கிட்ட நம்ம பேரண்ட்ஸு இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு ஏதோ ஒரு வேலையை நம்ம கிட்ட சொல்லிட்டு போறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்மளால ஏதாவது ஒரு செயலையை செய்ய முடிஞ்சது அப்படின்னா அதை உடனே செஞ்சுறது நல்லது. ஒருவேளை செய்ய முடியலைன்னா அந்த வேலையை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு அதுக்கான வழியை நம்ம பார்த்து அந்த செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒள்ளும் வாயெல்லாம் வினை நன்றே, இயலும் இடங்களில் எல்லாம் நம்மளால எந்தெந்த ஏரியாலெல்லாம் நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செய்யறது நல்லது. ஒல்லாக்கால், ஒல்லாக்கால் அப்படின்னா இயலாத இடத்தில். நம்ம ஒல்லும் அப்படின்னா என்னது? இயலும் அப்படின்னு பார்த்தோம்ல. இங்க ஒல்லா அப்படின்னா இயலாத, இயலாத இடத்தில் எல்லாம் செல்லும் வாய் நோக்கி செயல். செல்லும் வாய் நோக்கி செயல்னா அப்படின்னா நம்ம அந்த செய்யக்கூடிய அந்த வழியை, அந்த வேலையை செயலை செய்து முடிக்கிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அதை நோக்கி நம்ம அந்த செயலை செய்ய வேண்டும். ஒல்லாக்கால் எப்போ நம்மளால செய்ய முடியல அப்படின்னா அந்த செயலை முடிக்கிறதுக்கான வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். அதான் செல்லும் வாய் நோக்கி செயல். அந்த செயலை செய்ய முடிக்கிறதுக்கானதை நோக்கி நாம செல்ல வேண்டும். ஒள்ளும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். நான்காவது குறள், வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். இப்ப நம்ம ஏதோ ஒரு செயலை செய்யாம பாதியிலே விட்டுட்டோம். அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு பகைவர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைய முழுசா முடிக்காம ஒரு பகை உணர்ச்சியோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி பாதியிலே விட்ட இந்த 2 விஷயமும் எந்த மாதிரி நம்மளுக்கு எதிர்வினையை தருமா? இப்ப நெருப்பு அத ஒழுங்கா எரிஞ்சுகிட்டு இருக்க நெருப்ப ஒழுங்கா அணைக்காம பாதியில விட்டோம் அப்படின்னா, அது காத்துல பறந்து போய் எல்லா இடத்துக்கும் பரவி மறுபடி அந்த தீ அப்படிங்கிறது எல்லா இடத்துக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம பாதியில விட்ட அந்த செயலும் சரி, நம்ம கிட்ட அந்த பகைவர்கிட்ட நம்ம பகைய பிரச்சனைய முடிச்சுக்காம, அத பாதியிலேயே விட்டு பிரச்சனை இன்னும் வளர்க்கிறது அப்படிங்கிறது, நம்ம தீய எப்படி அரைகுறையா அணைக்காம, அதனால நமக்கு அத கேடு தருமோ, அதே மாதிரி இந்த 2 விஷயமும் நமக்கு கேடு தரும் அப்படின்னு சொல்றாரு. வினை பகை. வினை பகை அப்படின்னா, வினை அப்படிங்கிறது செயல். பகை அப்படிங்கிறது பகைவர். இந்த 2யுமே பகைவர்கிட்ட நம்ம கொண்ட பகை, நம்ம வினைனா செயல். இந்த 2யும் என்றிரண்டின் எச்சம். எச்சம்னா பாதியிலே முடிக்காம விடுறது. அப்படி விட்ட இந்த 2மே நினையுங்கால் நம்ம என்ன நினையுங்கால் என்னது தீயெச்சம் போல தெரும். தீயெச்சம் போல தெரும் அப்படின்னா, தெரும்னா இங்க கேடு அப்படின்னு அர்த்தம். தீ எச்சம் நம்ம தீ வந்து அரைகுறையா அணைக்காம விடுறதுதான் தீ எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி எல்லா இடத்துலயும் போயி தீய விளைவிச்சு கேடு தருமோ, அதே மாதிரி இந்த 2 விஷயங்களும், எந்த 2 விஷயங்களும் நம்ம செயலை செய்யாம பாதியில விடுறதும், நம்ம எதிர்கொண்ட பகையை முடிக்காம பாதியில விடுறது அப்படிங்கிறது நமக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாரு. வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். ஐந்தாவது குறள். பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இப்ப நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த 5 விஷயத்தை ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் செய்யணும்னு சொல்றாரு. எந்த 5 விஷயம் அப்படின்னா, பொருள், நமக்கு தேவையான பொருள், நமக்கு அந்த செயலை செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, கருவி தேவை, அடுத்து காலம், இது மூணாவது காலம். அடுத்து வினை. வினைனா நம்ம செய்யக்கூடிய அந்த செயல், செயலை பத்தின அறிவு நமக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் இடம். இந்த ஐந்தும் என்னது இருள் தீர அப்படின்னா, அந்த ஐந்தையும் நமக்கு இருள் தீர, இருள் தீரன்னா என்னது, எந்த வித சந்தேகமும் இல்லாமல் அதை நல்லா ஆராய்ச்சி அதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும், எண்ணி செயல், அந்த செயலை செய்தல் வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன சொல்லலாம், இப்ப நம்ம டிஎன்பி எக்ஸாம் படிக்கிறோம்ல, அதுக்கு ரிலேட்டடாவே சொல்லலாம். ஏன்னா நம்ம எக்ஸாம் ரிலேட்டடா எக்ஸாம்பிள் சொன்னாதான் நல்லா ஞாபகம் வச்சுப்போம். பொருள், பொருள் அப்படிங்கிறது நம்ம சிலபஸ்க்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருள் என்னது, புத்தகம். கருவி அப்படிங்கிறது நம்மளோட சிலபஸ். காலம் அப்படிங்கிறது எந்த காலத்துக்குள்ள கரெக்டா நம்ம நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி எக்ஸாம்க்கு கரெக்டா படிச்சு முடிச்சிடணும். ஸோ அந்த குறிப்பிட்ட காலத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாம படிக்கிறது. அடுத்து வினை.
நம்ம செய்யக்கூடிய செயல், படிக்கிறது, டெஸ்ட் போட்டு பாக்குறது, இது. அதுக்கப்புறம் என்னது? இடம். நம்ம இடம் அப்படிங்கறத உரிய இடம் எது? ஒண்ணு இன்ஸ்டிடியூட்ல போய் படிக்கிறது, இல்லைன்னா வீட்டுல இருந்து ஓனா இருந்து படிக்கிறது. இந்த எல்லாத்தையும் நம்ம முதலே ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும். பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். ஆறாவது குறள், முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயலோட முடிவு என்ன, இடையில அதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கான என்ன பயன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு செயலை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத முன்னக்கிட்டயே அனலைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா மட்டும்தான் நம்ம அந்த பிரச்சனை வரும்போது ஈஸியா ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் தாண்டி நம்மளால வெற்றி அடைய முடியும். அதற்காக தான் அவர் இது எல்லாமே சொல்லியிருக்காரு. நம்ம செயலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த 3 விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும். முடிவும் அப்படின்னா அந்த செயலோட முடிவு என்ன, இடையூறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் இடையில அப்படிங்கிறத பத்தியும், முற்றியாங்கு எய்தும் படுபயனும் அப்படின்னா அந்த செயலை முடித்ததுக்கு அப்புறம் நம்ம அடையக்கூடிய அந்த பெரும் பயன், இதை எல்லாத்தையும் பார்த்து செயல் அப்படின்னா ஆராய்ந்து ஒரு செயலை செய்தல் வேண்டும். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஏழாவது குறள், செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். இப்போ ஒரு செயலை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அந்த செயலை செய்யறதுக்குரிய அந்த செயல்முறை என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னக்கிட்டே அந்த செயலை செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு அதுபடி நம்மளும் அந்த செயலை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. செய்வினை செய்வான் செயன்முறை. செய்வினை செய்வான்னா யாரு? இப்போ ஒரு செயலை செய்ய போறவங்க செயன்முறை, அந்த செய்யக்கூடிய செயல்முறை யாது அப்படிங்கிறத அவ்வினை உள்ளறிவான் அப்படின்னா அந்த வினையை ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருப்பாங்கல்ல, வினையை பத்தி அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணுமா. அதுக்கப்புறம் உள்ளம் கொளல், அதை பற்றி அதையே அப்படியே நாமும் அந்த செயலை மேற்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். எட்டாவது குறள், வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. யானைய பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், தம்ம கிட்ட இருக்கிற நல்ல பழக்கப்பட்ட யானைய வச்சுதான் இன்னொரு யானைய பிடிப்பாங்களாம். அதே மாதிரி நம்ம ஒரு செயலை செய்யும் போதே இன்னொரு செயலையும் சேர்த்து அதோட முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு செயலை வச்சு இன்னொரு செயலை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிள்ளைங்களை காலையில ஸ்கூல்ல போய் டிராப் பண்ண போறோம் அப்படின்னா, போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதே வர வழியில என்ன திங்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா அதை சேர்த்து வாங்கிட்டு வந்துடணும். இந்த மாதிரி நம்ம ஒரு செயலை செய்யும் போதே அது கூட சேர்ந்து மற்ற செயலையும் இன்னொரு செயலையும் சேர்த்து முடிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு.
வினையான் வினையாக்கி கோடல் அப்படின்னா, வினையான் வினையாக்கி கோடல்னா ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்துக் கொள்ளல். எது மாதிரியா? நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. ஒரு யானையை எப்படி இன்னொரு யானையை வச்சு பிடிப்பாங்களோ அதே மாதிரி ஒரு செயலை வச்சு இன்னொரு செயலை முடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. ஒன்பதாவது குறள், நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நம்ம நல்லது செய்வதை விட நமக்கு பகைவர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சீக்கிரமாவே நம்ம நட்பு கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு இடையூறா தொந்தரவா இருக்கிறது யாரு? பகைவர்கள் தான். அவங்க தான் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடைச்சலை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்மளால ஒரு செயலை நல்லபடியா செய்து முடிக்க முடியாது. அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சீக்கிரமாவே அந்த பகைவர்களை நம்ம நண்பர்களா ஆக்கி கொள்ளணும். அதை எவ்வளவு விரைந்து செய்யணுமா? நம்ம நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் இந்த பகைவர்களிடம் விரைந்து நட்பு கொள்ளது சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. நட்டாருக்கு நல்ல செயலின், நட்டாருக்கு நட்டார்னா இங்க யாரு? நண்பர்கள். நண்பர்களுக்கு ஒரு நல்ல செயலை செய்வதை காட்டிலும் விரைந்ததே, அதை விட விரைந்து எதை செய்யணுமா? ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். ஒட்டார்னா யாரு? பகைவர். பகைவரை ஒட்டி கொள்ளல் அப்படின்னா நட்பு கொள்வது சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி. உரை அப்படின்னா நம்ம வாழக்கூடிய இடத்தை தான் உரை அப்படின்னு சொல்றாங்க. உரை சிறியார், வாழக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி. உள்நடுங்கல் அஞ்சினா நம்ம கூட இருக்கிறவங்க தம்மை விட வலிமையானவர்கள் தம்மை எதிர்க்கும் போது நம்ம கூட இருக்கிறவங்க அஞ்சுறாங்கல்ல, பயந்து நடுங்கிறது, அதுதான் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின். அப்படி ஒரு குறையை பெற்றால் கொள்வர் பெரியார் பணிந்து, ஏற்றுக்கொள்வாங்களாம் அந்த பெரியார வணங்கி. கொள்வர் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்வர் அப்படின்னு அர்த்தம். யாரை ஏற்றுக்கொள்வாங்க? தம்மை விட வலிமை மிக்கவரான அந்த பெரியாரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. இதோட இந்த அதிகாரம் வினை செயல்வகை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.